GMK Novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நாயகன் பாகம் 2 அத்தியாயம் 10. கீர்த்தி மீண்டும் வந்து அமர விதுவும் வந்து அமர்ந்தாள். பெரியண்ணி, சாயாலி அண்ணிக்கு என்னாச்சு? ஏன் அண்ணா சில நேரம் சோகமா இருக்காங்க? 3 காரணத்துல அண்ணா ஒன்று தான் சொன்னார், மீதம் ரெண்டும் சொல்லுங்க அண்ணி. அப்போ கற்பனைக்கு விளக்கம் போதுமா? இல்லை அண்ணி, வேணும், இதுவும் சொல்லுங்க. என்னால் எதுவும் சொல்ல முடியாது. எங்கள் தெரப்பி ஆடியோ தரேன், அதை கேட்டு நீயே தெரிஞ்சுக்கோ. ஆனால் ஒன்று பத்திரமா கேட்டு தரணும், சரியா? இது பெரிய தப்பு, அருளுக்காக செய்கிறேன். சரி அண்ணி, எப்போ தருவீங்க? 2 நாள் கழிச்சு வா, தரேன். இப்போ கற்பனை பற்றி பார்ப்போம். சரி அண்ணி, சொல்லுங்க. கற்பனை நமக்கு இன்பம் அனுதாபம் ரெண்டையும் தரும். கற்பனை காட்சிகளை பார்க்கறது இன்பம். எதிர்காலத்தில் நான் இப்படியெல்லாம் இருப்பேன்னு சொல்லி கனவு காண்றது சந்தோஷமாக தானே இருக்கும். அதே போல் அனுதாபம். ஒருத்தருக்கு அடிபட்டா இல்லை எதுவும் துன்பம் நடந்தா அதை கேட்கும்போது சொல்வோமே, அவங்க எப்படி தாங்கியிருப்பாங்களோ பாவம்னு. பிறர் வலி உணர உதவுது. கற்பனை நம்மோட சின்ன வயசுல இருந்தே தொடங்குது. அதுவும் நம்ம நிறைய கதைகள் கேட்கறது மூலம்தான். அதுக்கு தான் நம்ம பலவித நல்ல விஷயங்களை குழந்தைக்கு பொம்மைகளை வச்சு கதை சொல்கிறோம். பெண் குழந்தைங்க வீட்டில் டீச்சர் வேஷம் போட்டு இல்லாத பிள்ளைகளை இருக்கிறது போல நினச்சி கிளாஸ் எடுப்பாங்க. அதுவும் கற்பனை தான். இதே கற்பனை பெருசான அப்புறமும் நீடிக்கக்கூடாது. இது குழந்தைகள் வளர்ந்த அப்புறமும் தொடர்ந்தா ஆபத்து. அதிகமான கற்பனை உள்ளவங்க தப்பை மறைக்க கற்பனையை பயன்படுத்தி அதில் இல்லாத காட்சிகளை இணைச்சு சொல்வாங்க. அதை தான் பொய்ன்னு சொல்கிறோம். அதீத அழகியல் கற்பனை இருந்தால் அதற்கு பெயர் பகல் கனவு. எடுத்துக்காட்டு, ஆண் வலிமையானவன்னு காட்ட அவன் சதைகள் இறுகி இருந்தது, மார்பு விரிந்து இருந்தது, இப்படி சொன்னா அது அழகியல் கற்பனை. அதுவே சிக்ஸ் பேக் உள்ளவன் தான் ஆணழகன் சொன்னா அது பகல் கனவு. பகல் கனவு உண்மை இல்லை, பொய்.
அதீத பகல் கனவு உள்ளவங்க தான் சிக்ஸ் பேக் தான் ஆணுக்கு அடையாளம், பெண்ணின் அழகு சின்ன இடையில் இருக்குன்னு பொருந்தாத பகல் கனவு காட்சிகளை உண்மை போல சொல்வாங்க. கனவு தூக்கத்தில் ஆழ்மனதோட வேலை. நம்ம ஆழ்மனம் காட்சிகளை சேர்த்து ஒரு அருமையான கனவை கொடுக்கும். சில நேரங்களில் இது நம்ம நினைவுகளுக்கு புத்துயிர் கொடுக்கும். புற தூண்டுதல் சில நேரம் கனவுக்கு காரணமாக இருந்தாலும் மூளையின் தூண்டுதல் தான் கனவுகளுக்கு அதிக காரணம். ஆனால் இந்த பகல் கனவுகள் கற்பனையான காட்சிகளை வைத்து ஒரு மனப்படம் உருவாக்கும். அதில் இன்பம் இருக்கலாம், ஆனால் அது பொய்யான விஷயம். நிஜ வாழ்க்கையில் கிடைக்காத ஒன்றை இப்படி பகல் கனவில் அடைவாங்க. அதான் சிலருக்கு அவங்களோட பகல் கனவு கலையும் போது தாங்க முடியாது. அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. கற்பனை அளவுக்கு மீறினால் அது கவலையாக வாய்ப்பு உண்டு. இல்லாத ஒன்றை நம்ம கற்பனையில் யோசிச்சு யோசிச்சு அதை பெருசு பண்ணி நம்மையும் கவலையில் தள்ளி கூட இருக்கிறவங்களையும் கவலைப்பட வைப்போம். சிலருக்கு இது பிரம்மையாக வாய்ப்பு உண்டு. இல்லாத ஒன்றை உணர்வது, சிலருக்கு ஏதோ குரல் கேட்கும், சிலருக்கு யாருக்கும் தெரியாத உருவங்கள் தெரியும். பேய் சாமி ரெண்டும் பிரம்மையின் உச்சம். 3 படத்தில் தனுஷ் மாதிரி ஆகிடுவோம். எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு. நம்ம கூடவே இருக்கிற கற்பனை வரமா இருக்கிறதும் சாபமாகிறதும் நம்மால் தான். அனுபவங்கள் தான் நினைவுகள் உருவாக காரணம். அந்த நினைவுகள் தான் கற்பனை உருவாக காரணம். உன் அனுபவங்கள் நல்லதா இருக்கணும். அனுபவங்கள் சிறப்பானதா இருக்க உன் எண்ணங்கள் சிறப்பானதா இருக்கணும். அதுக்கு தான் பெரியவங்க சொல்வாங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. அவ்வளோதான், உன் கற்பனை கிளாஸ் ஓவர். உண்மையாக உங்ககிட்ட நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம் போல. Thanks அண்ணி, விது ஆச்சரியம் கலந்த ஆனந்தத்துடன் சொல்ல, இதெல்லாம் என் படிப்பில் ஒரு பாடம், அவ்வளோதான். மனவளம் ஒரு கலை. சரி, டீ குடிப்போமா? நான் போடவா? விது கேட்க, சாரி, என் சமையல் அறையில் நான் யாரையும் அனுமதிக்கிறதில்ல, அது என்னோட ஏரியா. நான் வெயிட் பண்ணுறேன், வாங்க. கீர்த்தி அவளுக்கு டீ தர, பிரதீஷ் எழுந்து வர, பிரகாஷ் தீபியுடன் கடை சென்று வர, அதன்பின் குழந்தைகளோடு கலாட்டாதான். விது கிளம்பும்போது 2 நாள் கழித்து வருகிறேன் என சொல்லி சென்றாள்.
இரு நாள் கழித்து விது அன்று மதியம் கீர்த்தி இல்லம் வர கீர்த்தி மட்டும்தான் வீட்டில் இருந்தாள். வீட்டில் யாரும் இல்லையா? விது கேட்க, ஐஸ்கிரீம் வாங்க போயிருக்காங்க, அவங்க சாப்பிட்டு தான் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ நம்ம ஃப்ரீயாக பேசலாம், இரு வரேன் ஒரு நிமிஷம். கீர்த்தி அறையின் உள்ளே சென்று ஒரு பென் டிரைவ் எடுத்து கொடுத்தாள். பின் சமையலறை சென்று அவளுக்கு சாத்துக்குடி ஜூஸ் கொடுத்தாள். விதுவும் வாங்கி கொண்டாள். அவள் குடிக்க, யாழி ரொம்ப நல்ல பொண்ணு, அதான் அவ பிரச்சனை. உணர்வுபூர்வமான பொண்ணு, அதுவும் பிரச்சனை. முகத்துக்கு நேராக பேசிடுவா, அதுவும் பிரச்சனை. அக்கறை அதிகம், அதுவும் அவளோட பெரிய பிரச்சனை. அவளை மாதிரி தான் எல்லாரும் இருப்பாங்கன்னு நம்பினது, தம் மேலே தப்புன்னு தெரிஞ்சா தேடி போய் மன்னிப்பு கேட்கிறது, தங்கிட்ட யாராவது குறைய சொன்னா அதுக்கு கவலைப்பட்டு அவளோட சுயம் இழந்தது, இதெல்லாம் அவளோட பிரச்சனை. உன் அண்ணி என்கிட்ட எப்படி வந்தா தெரியுமா? இடது கையில அறுத்து வைத்தியம் பார்த்த கட்டோட அழுத முகத்தோட வந்தா. அருள் முகம் எல்லாம் குழப்பம், பயம், அதிர்ச்சி. அவன் அன்னைக்கு அனீஷ் கிட்ட அழுத அழுக கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவன் நெஞ்சு முழுக்க பயம். அவளை இழந்தா நான் செத்துதான் போகணும்னு சொன்னான். என் வேலையில நான் பார்த்த வித்தியாசமான ஜோடி. அவளுக்காக துடிக்கிற இவனும் அவர் மேல தப்பில்லை, எல்லாம் ஏன் தப்பு தான், நான் தான் அசிங்கம், அவருக்கு நான் வேண்டாம்னு சொன்ன இவளும். ஒருத்தரை ஒருத்தர் நேசிக்கிற விதத்துல வித்தியாசம் இருக்கலாம், ஆனா ரெண்டு பேருக்கு இடையில காதல் அது நிறைஞ்சிருந்தது. இந்த ஆடியோ உன் அண்ணிய உனக்கு புதுசா அறிமுகம் செய்யும். தெளிவான ஒருத்திக்குள்ள இருக்கிற குழப்பம் உன்னையும் அழ வைக்கும். அவகிட்ட பிடிச்ச ஒன்று அவளோட தைரியம்தான். தப்பா இருந்தா திருத்திக்கிறேன், என் தப்புக்கு நான் தான் பொறுப்புன்னு சொல்றவ. புத்திசாலி பொண்ணு. அவ அன்பையும் அக்கறையையும் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டாங்க. இப்போல்லாம் தேவைக்கு தான் அண்ணி மனுஷங்க, சுயநலம் பார்க்குற மனுஷங்க தான் அதிகம். இன்னைக்கு நீ தேவை, நாளைக்கு நீ தேவை, தேவை தீர்ந்த அப்புறம் அவங்க தேவையில்லாத ஒருத்தவங்க ஆகிடுவாங்க. அதான் இப்போ இயல்பு. ஏன் அண்ணி இந்த மனுஷங்க இப்படி இருக்காங்க? வாயில்லா ஜீவனையெல்லாம் கொல்றாங்க, இயற்கையை அழிக்கிறாங்க. மனுஷங்க யாருக்கும் யார் மேலேயும் அன்பும் அக்கறையும் இல்லை. இதுதான் நரகமா? விதுரா சலிப்பாக கேட்க, இப்படி கேள்வி எனக்கும் 1000 இருக்கு. பதில் தான் இல்லை. கீர்த்தியும் பெருமூச்சு விட்டபடி பதில் சொன்னாள். சரி அண்ணி, நான் கிளம்புறேன். விது இல்லம் வந்து அவளின் வேலைகள் முடித்து பென்டிரைவ் எடுக்கும்போது மணி 8:30. இங்கே அதியுடன் கோவில் வந்திருந்தாள் சாயாலி. அமைதியாக அமர்ந்திருந்தவன் கையை பற்றினாள். ஏதோ பேசணும்னு சொன்னீங்க, இப்போ அமைதியா இருக்கீங்க, பேசுங்க. நல்லா இருக்கியா சாலி? ரொம்ப நல்லா இருக்கேன் மொழி, எனக்கு எந்த குறையும் இல்லை. உங்க கண்ணில் வச்சு தானே பார்த்துக்கிறீங்க, அப்புறம் எதுக்கு இந்த கேள்வி? நீ இயல்பா இருக்கியா? ஆமா, இயல்பா தான் இருக்கேன். உங்களுக்கு ஏன் இப்படி தோணுது மொழி? எப்பவும் நான் யோசிக்காம அவசரப்பட்டு பேசுவேன். இனிமேல் அது இருக்காது. எல்லாருக்கும் உதவினேன், அது இனி இருக்காது. என்னன்னு கேட்டா என்ன, அவ்வளோதான் என்னால் பதில் தர முடியும். பொறுமை தவிர வேற எதுவும் எனக்கு வரல. தேவையில்லாத வெட்டி பேச்சு சந்தோஷத்தை தராதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். உண்மையான அன்பு எப்படி இருக்கும்னு உணர்ந்திருக்கேன். அதுவும் பெரிய விலை கொடுத்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் எழுதினப்போ அக்கா, தங்கச்சி, தோழின்னு எத்தனையோ பேர் பேசினாங்க. இப்போ எனக்கு ஒரு மெசேஜ் கூட கிடையாது. யாருக்கோ கடமைக்கு சொல்றது போல விசேஷம் வர்றப்போ மட்டும் ஒரு வாழ்த்து, அவ்வளோதான் அவங்க பாசம். நிரந்தரம் இல்லாத மனுஷங்க பின்னாடியும் நிரந்தரம் இல்லாத சில விஷயத்துக்கு பின்னாடியும் ஓடி களைப்பா இருக்கு மொழி. எனக்கு என் நிம்மதி வேணும், என் குடும்பத்துக்கு நான் முக்கியம். சாயாலி பதில் சொன்னாள். எளிதாக நான் கிடைத்ததால் தான் பயன்படுத்தி கொண்டீர்களா? மன்னிக்கவும், இனி அதற்கு வாய்ப்புகளை தரப்போவதில்லை. எனக்கு நான் வேண்டும். அத்தியாயம் 10 நிறைவு பெற்றது. மெல்லிய இதயம் கொண்டவர்களுக்கு தான் காயங்களும் அதிகம். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.